ஹாய் யூவர்ஸ், டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: ஒரு பத்து கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு சிறிய சைஸ் லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. சிறிதளவு ஜாகரி ஒன் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஆறு காஷ்மீரி சில்லி, ஆறு நார்மல் ரெட் சில்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் டீஸ்பூன் பாப்பி சீடு எடுத்துக்கோங்க. டூ டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை எடுத்துக்கோங்க. One tablespoon coriander seed, half teaspoon pepper, one teaspoon jeera, கொப்பரை தேங்காய் கால் மூடி எடுத்துக்கோங்க. இது இந்த டிஷ்க்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த கொப்பரை தேங்காய் போடையில் டேஸ்ட்டை நல்லா ஹைலைட் பண்ணி கொடுக்குங்க. ஸோ அதனால் கொப்பரை போட்டிருக்கேன். சிறிதளவு வெந்தயம் இதில் காட்டியுள்ளபடி அளவுகளை எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, தாளிப்புக்கு கறி லீவ்ஸ். ஹாட் வாட்டரில் புளியை ஊற்றி ஊற வச்சு கரைச்சிக்குவோம். இப்போ பேன் வச்சு எடுத்து வச்சுருக்க பொருட்களை டோஸ்ட் பண்ணுவோம். பேன் சூடானதும் ஃபஸ்ட்டு நிலக்கடலையை போட்டு ஒரு நாலு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடலை வறுப்பட கொஞ்சம் டைம் ஆகும். கடலை வறுப்பட்டதும் கொரியாண்டர் சீட்ஸ் போட்டுக்கோங்க. கொரியாண்டர் சீட் போட்டதும் லேசாக ரெண்டு நிமிஷம் ஒரு பெ பிரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. இதில் காட்டியுள்ளபடி எடுத்து வச்சுருக்க பொருட்களை ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி வறுத்து எடுத்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாகவே போட்டு டோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா பொருட் ஒரு சில பொருட்கள் சீக்கிரம் டோஸ்ட் ஆயிருங்கிறனால இதில் காட்டினபடி போட்டேன்னா எந்த பொருட்களும் கருவாமல் கிடைக்கும் நமக்கு. மசாலா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். வெந்தயம், மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கடைசியாக கசகசாயாக பேன் ஆஃப் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணி கொப்பரை தேங்காயை போட்டுக்கலாம்.
கொப்பரத்தங்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிரட்டி விட்டு இதை ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுறலாம். இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு இது போல் ரொம்ப மைன்யூட்டாகவும் அரைச்சிட வேண்டாம், லைட்டாக கரகரப்பாக இருக்க மாதிரி இதில் காட்டிடுற மாதிரி அரைச்சிக்கோங்க. எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயத்துலேருந்து த்ரீ டீஸ்பூன் இதில் எடுத்துக்கலாம் கப்பில். அரைச்சி வச்ச மசால் பொடியிலேருந்து நம்ம அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டில் கத்திரிக்காய்க்கு ஸ்டஃபிங்க்காக கலந்துக்கலாம். இதில் காட்டின பிரகாரம் டேபிள் ஸ்பூன் அளவு இதில் கலந்துக்கோங்க. த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவு மசாலாவை இதில் கலந்து ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. ஃபோர் டேபிள் ஸ்பூன் அளவு அதில் போட்டுக்கோங்க. சால்ட்டோடு சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க. இப்போ ஸ்டஃபிங்க்கு கத்திரிக்காயை ரெடி பண்ணுவோம். நான் அரிசி கழுவுனா ரெண்டாவது தண்ணியை இதில் எடுத்து வச்சுருக்கேங்க, கத்திரிக்காயை கட் பண்ணி போடுறதுக்காக. கத்திரிக்காயை இது போல் கட் பண்ணிக்கோங்க. அதோட காம்புலேருந்து அந்த இடத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு கேப் இருக்க அளவுக்கு விட்டுட்டு மட்டுமே கட் கட் பண்ணுங்கள். அப்போ தான் எண்ணெயில் பொரிக்கும்போது கத்திரிக்காய் தனித்தனியாக உடஞ்சி குழம்புல கொதிக்கும் போதும் வராமல் மசாலாக்குள்ளே ஊறி நமக்கு நல்லா கிடைக்கும் எண்ணெய் கத்திரிக்காய். ரொம்ப காம்பு ஒட்டுற வரைக்கும் கட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் மேலால அளவுலேருந்து இதில் காட்டினபடி கேப் விட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண கத்திரிக்காய்க்குள்ளே நம்ம கலந்து வச்சுருக்க ஸ்டஃபிங்ஸை அப்ளை பண்ணிக்கோங்க இது போல். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு இருபது நிமிஷம் அந்த மசாலாவில் கத்திரிக்காய் ஊறட்டும். இருபது நிமிஷம்னாவது மினிமம் ஊறணுங்க. அது போல் ஊற போட்டுக்கோங்க. இப்போ கால் கப் எண்ணெய் விட்டு பேனில் ஊறின கத்திரிக்காய்களை இது போல் எண்ணெயில் டோஸ்ட் பண்ணிக்குவோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே டோஸ்ட் பண்ணுங்கள். அப்பப்போ கத்திரிக்காய்களை மெதுவாக இது போல் பெரட்டி விடுங்க. எல்லா டைரெக்ஷன்லேயும் கத்திரிக்காய் இதில் இருக்க மசால் நல்லா ஆயிலில் டோஸ்ட் ஆகணும். திருப்பி திருப்பி விடுங்க. கத்திரிக்காய்க்குள்ளே இருக்க மசால்குள்ளேயும் எண்ணெய் போய் நல்லா இது போல் டோஸ்ட் ஆகிக்கும். பாருங்கள், இது போல். இப்போ கடாய் வச்சு த்ரீ டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. சிறிதளவு கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க.
இப்போ இங்கே ஒரு நம்ம வத்தல் குழம்புக்கு எப்படி ஃபங்க்ஷன் ஸ்டைலில் இருக்க வத்த குழம்புல இருக்க டேஸ்ட் நமக்கு வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம் இல்லைங்க இல்லையா, அந்த ஃப்ளேவர் டேஸ்ட், அதுக்கான டிப்ஸ் இதுதாங்க. இந்த எண்ணெயில் கால் டீஸ்பூன் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டுருங்க. சூடான எண்ணெயில் வெந்தயம் செவந்ததும் இது போல் முழிச்சு வச்சுருக்க பூண்டை அந்த நேரடியாக எண்ணெய்க்குள்ளே போட்டு இந்த மாதிரி செவக்கிற அளவுக்கு அந்த பூண்டு நல்லா வறுபடணும் அந்த எண்ணெயில். அப்போ அந்த பூண்டோட எசன்ஸ் வெந்தயத்தோடு சேர்த்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க இந்த மாதிரியான வத்த குழம்புகளுக்கு, கார குழம்புகளுக்கு. இதுதான் அந்த ஃபங்க்ஷன் ஸ்டைல் ஃப்ளேவர்ஃபுல்லான வாசனையான டிப்ஸுங்க. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ மசாலாவை நல்லா இது போல் பரட்டி விட்டுட்டு salt one teaspoon salt add பண்ணிக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. தக்காளி வெங்காயத்தோடு அந்த ராஸ்மல் போகணும். இது போல் சுருண்டு திரண்டு வருங்க. இப்போ சிறிதளவு மஞ்சள் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மசால் இருந்தால் குழம்பு மசால் போட்டுக்கலாம். குழம்பு மசால் இல்லைன்னா சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. அது கிரேவிக்கு திக்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். சிறிதளவு பச்சை கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளிக்கரைசலை இந்த ஸ்டேஜில் ஊற்றிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க மீதி மசால் பொடியில் த்ரீ டீஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆல்ரெடி நம்ம மசாலா பேஸ்ட்டுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் கலந்துப்போம். அதனால் த்ரீ டீஸ்பூன் அளவு மசாலா போதும். மீதி பேஸ்ட்டு இதில் கலந்துக்கலாம். இப்போ ஒன் கப் வாட்டர் விட்டுக்கோங்க. புளி ஊற்றுனதுக்கப்புறம் மசாலாக்களை போட்டு ஒன் கப் வாட்டர். இந்த ஸ்டேஜில் சால்ட் பார்த்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு ஏழு நிமிஷம் மசாலா புளி எல்லாம் ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா கொதி வரணுங்க. இப்போ நல்லா கொதி வந்ததும் இந்த மசாலாவை எடுத்து எண்ணெயில் டோஸ்ட் பண்ணியிருக்க அந்த கத்திரிக்காயில் ஆட் பண்ணிக்கலாம். இதை மெதுவாக இது போல் கலந்து விடுங்க. டோஸ்டான கத்திரிக்காய்களோடு ஒரு ஆறு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இது போல் கத்திரிக்காய்க்குள்ளே மசாலா அப்சர்வ் ஆகிற மாதிரி கத்திரிக்காய் பாருங்கள், இது போல் சுருண்டு வரும் வெந்து. இந்த ஸ்டேஜ் வரையில் லேசாக எண்ணெய் மேலே மிதந்து வரும். மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் விட்டுடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
பாருங்கள், மசாலாவில் அப்சர்வ் ஆகி டேஸ்டான நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காயோட ஒரு பீட்ரூட் பச்சடி பண்ணி வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அமிர்தமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.